இறைவன் கல்லால மரத்தின் நிழலில் தட்சிணாமூர்த்தியா இருந்து 4 முனிவர்களுக்கும் வேதத்தின் சிறப்பொருளில் ஏற்பட்ட சந்தேகங்களை போக்கினார்னு திருவிளையாடற் புராணம் போன்ற நூல்களும், நந்தியம்பெருமானுக்கு சிவாகமங்களில் ஏற்பட்ட சந்தேகத்தை அதன் நுண்பொருள் பற்றி உபதேசித்து அருளினார்னு சைவாகமங்களும் சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சந்தர்ப்பத்தில் மேருமலையே வில்லாக வளைச்சு அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு அருளினார்னு புராணங்கள் சொல்லுது. இதன்படி தட்சிணாமூர்த்தியாக இருந்து முக்தி இன்பத்தையும் அசுரர்களை அழித்து உலக இன்பத்தையும் கொடுப்பதால அவரே முழு முதற் கடவுள்ங்கிறது தெளிவாக தெரியுது. ஒருவரை திருப்திப்படுத்தணும்னா அவரை கொண்டாடுறதை விட அவர் குழந்தையை கொண்டாடினா சீக்கிரமே சந்தோஷம் அடைஞ்சிருவார். அதிலும் தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை போக்குவதற்காகவே விநாயகப் பெருமானை அருளி செய்தார் என்பது ஞானசம்பந்த பெருமான் திருவாக்கு. இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட மெய்யடியார்கள் தன்முனைப்பையும் நான் செய்தேன்கிற எண்ணத்தையும் கைவிட்டு திருவெண்ணைநல்லூரில் எழுந்தருளி இருக்கும் பொல்லா பிள்ளையாரின் திருவடிகளை தலைமேல் சூடி வழிபட்டு அவர் தந்தையின் அருளை மிக எளிமையாக அடைஞ்சிடுறாங்க. கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே. மெய்கண்டார் அருளி செய்த சிவஞானபோதம் மங்கள வாழ்த்து.